இதாண்டு இப்ப நாங்கள் நானும் செல்லையாவும் ஒரு புதிய கண்டுபிடிப்பு. வடையை விட இது கொஞ்சம் வந்து பருத்துறக்காரன் கோவிக்கப்படாது என்ன சரிங்க.
இங்க பாருங்க.
இது சாப்பாடு இல்லை, இங்க இது இருக்கு சாப்பாடு தருவேன் நான். இது என்னப்பா அது பார்க்க அசிங்கமா இருக்குன்னு கூட பேசி இருக்கிறேனே, வேறு பாசிகள்ல கூட பேசி இருக்கிறேன்.
போய்
நீங்கள் வேலை செய்து தருவீர்கள் வந்து பார்த்தால் மிஷின்ல வேலை, மிஷின்ல வேலை இல்லை.
பாத்தீங்களா?
அது கொஞ்சம் அந்த அப்ப பாருங்க எல்லாம் குழாச்சி முடிஞ்சது. இதான் இருக்கலாம் நாங்களே அதை மூட்டடி.
அது ஓ, அதுவும் மூட்டுதான்.
வணக்கம் என்ற அன்பான உறவுகளையும் உங்களோட tamil kilavan மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். எல்லோருக்கும் நன்றிகள். உங்களோட சுகம் விசாரிக்கிறது மட்டும் நன்றிகள் தான் சொல்ல வேணும். ஏனென்றா என்னுடைய காணொலிகளை கூட வைக்கிறதுக்காக வேண்டி. சரியோ? ஆனபடியால இன்றைக்கு எது இன்னொரு புதிய காணொலியோட வந்திருக்கிறேன் உங்களோட. உங்கள்ட்ட என்ன மாதிரி என்று சொன்னால் ஒரு புதிய vadai ஒன்று செய்து காட்ட போறேன். அதாவது வந்து மெது vadai பார்த்திருப்பீங்கள், கடலை vadai பார்த்திருப்பீங்கள், பருத்துற vadai பார்த்திருப்பீங்கள், கீரை vadai பார்த்திருப்பீங்கள். இந்த vadai இன்றைக்கு தான் பார்க்க போறீங்க. இந்த vadai என்னுடைய ஒரு புதிய கண்டுபிடிப்பு. இது எனக்கு அசோசியேட் பண்ணவர் இந்த மேஜிக் செல்லையா. சரியோ? சில விஷயங்களை நாங்கள் எல்லாம் கலந்து ஆலோசிச்சு கலைச்சு இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் என்று சொல்லி இதாண்டு சி அப்படி இல்லை இப்படித்தான் செய்ய வேணும்னு சொல்லி அவர் சொல்ல இதை நான் அவரோட சண்டை பிடிச்சு இதான் சொல்லி ஒரு புதிய கண்டுபிடிப்பு இந்த vadai. இந்த வடைக்கு ஒரு பேர் வைக்க போறோம். அது பேர் சொல்லுவான். 200 கிராம் வெள்ளை உளுந்து ஊற போட்டு எவ்வளோ நேரம் 2 மணி நேரம் ஊற போட்டுறாங்க எடுத்து வச்சிருக்கிறோம்.
மூன்று மூன்று
ஓ மற்ற கட்டை மிளகாய், அதாவது வந்து மிளகாயை சின்ன சின்ன பொடி பொடியாக அரைச்சி வச்சிருக்கிறோம், அரைக்கிறோம்.
கட்டமிளகாய்
மிஷினை போடுங்க. இதுக்கு எவ்வளவு இது எடுத்துனாங்க?
கால் கிலோ
1/4 கிலோ உளுந்து எடுத்து ஒரு 3 மணி நேரம் ஊற போட்டுறாங்க. வெள்ளை உளுந்தா சரி வடிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். 1 கிலோ கோதுமைமா.
உடைச்சு.
சரி, அதை இதுக்குள்ள கொட்டுவாமா.
கிட்ட பிடிங்க. வேணாம்.
உடைச்ச உளுந்து
உடைச்ச உளுந்து கோதுமைமா மற்றது
100 கிராம் செத்தல்.
இது செத்தல் வந்து இவ்வளவு செத்தலையும் போடவோ?
கட்டை.
ஓ கட்டை செத்தல் பொடி பண்ணி வச்சிருக்கிறோமா?
ம்.
சரியா, பொடி பண்ணி நாங்கள்லாம் பொடி பண்ணி நாங்கள் உங்களுக்கு காட்ட முடியல. நிறைய மிளகா போடுறோம்னு சொல்லி நம்புறீங்கள் கூடாது. என்ன சின்ன பிள்ளைகளுக்கு அவ்வளோ இல்லை வேணும். அதனுடையால நாங்கள் இருந்ததை விட கொஞ்சம் தான் போடுறோம். சரி, அப்ப கணக்கா. ஆனா உங்களுக்கு கொஞ்சம் மயிறு தான் கிடக்கு பார்க்க. எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் சொன்னா நான் நிறைய தான் இதுனே. சரி, கொஞ்சம் பெருஞ்சீரகமா நான் இவ்வளோ காணுமா? சின்ன பிள்ளைகளுக்கும் கொடுக்க வேணும் பாடு. அதனுடையால சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குறான்னு சொன்னால் மிளகாயை குறைச்சி போடுங்க.
இவ்வளோதையும் போடும், இவ்வளோதையும் போடும்.
அப்ப இது உப்பு, உப்பு தேவையான அளவு காணும். இந்த இடம் பார்த்துட்டு போடுவான். சரி, இது இருக்கா இப்படி கலந்து போட்டு என்ன? சரி, என்ன மெஜிக் செல்லையா காணையிலன்னு கேட்குறீங்களே,
ம். வருவார்.
வருவார் இப்ப. சரி, இவ்வளவுதான்.
ம்.
இது எனக்கு தண்ணி விட்டு குழைக்கணும். பாருங்க, அவர் வந்துட்டார்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
தண்ணியே இதுக்கு கணக்க விடப்படாது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இப்படி இப்படி நினைச்சு நினைச்சு நினைச்சு
ஓகே. இப்படி இப்படி தான் இதாண்ட வேணும் என்ன? அப்படித்தானே நாங்கள் வந்து எல்லாரும் கதைக்கிறாங்களே என்ன?
அது வேப்பனுக்கு செய்தோம். அதே போல அதே மாதிரி மா வந்து எல்லாம் தண்ணியாக வர மட்டும் இதண்டணும் காட்டணும்.
அதே மாதிரி தான். ஓகே,
நீங்கள் நெடுக ஏசுறீங்க, கண்ணாடியை போடு கண்ணாடியை போடுன்னு கண்ணாடி
என்ன பாருங்க, இப்ப கண்ணாடி ஓட்டு கொண்டு வந்திருக்கிறாரா? கண்ணாடி தொப்பி கலக்கலா இருக்கிறார் பாருங்க.
கட்சியில் இனியர் வேலைக்கு கண்ணாடி போடாட்டி ஞாபகப்படுத்துங்க.
ஓ, கண்ணாடி போடாமல் அது பெரிய பிரச்சனையை கொண்டு வரும் என்ன ஒரு நாளைக்கா?
ம்.
வேற ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலும் வந்துடும் இது.
இதுவும் புளிக்க வைக்கிறேன்ல, இப்படி செய்த கையோட உங்களுக்கு தேவையான சைஸுக்கு சின்ன சின்ன உருண்டை கொஞ்சம் மொத்தமாக வேணும்னா மொத்த உருண்டையாக பிடிச்சி அதுக்கப்புறம் ஒரு விஷயம் செய்கிறேன், காட்டி தாரம் பிறகு.
ஆ Okay okay.
ம். தேவையாட்டு
ஆ, அதுவும் சரிதானே என்ன?
அளந்து கொண்டு ஓகே. இந்த அதை குறைச்சிங்கன்னா டேஸ்ட் இல்லை, கெட்டு போகும். இது வந்து இப்படி இந்த கையில் ஒட்டுற பதத்தில் வர மட்டும் இப்படி குழைக்கணும்.
ஒன்று விட ஒன்று இல்லை
எண்ணெயில் தொட்டு தொட்டு உருட்டும்.
உருட்டணும் என்ன?
ம்.
அப்ப சரி, நாங்கள் இப்ப இதெல்லாம் உருட்டி கிணத்துல எடுத்தாச்சு.
இந்த பார்த்தீங்களா பதம் சரியாக வந்துட்டு இந்த கையில் ஒட்டாத பதம் வரும் மட்டும்.
சரி, அடுத்த இதுக்கு போக போறோமா?
அடுத்த கட்டத்துக்கு போக போகிறோம் பாருங்க.
அப்ப பாருங்க, எல்லாம் குழச்சி முடிஞ்சது. இதுல கொஞ்சம் எண்ணெய் விட்டு தரவங்க, எண்ணெய் கொஞ்சம் விட்டு தடவி.
ம் ம் ம். எண்ணெய் விட்டாச்சு.
சரியா?
எண்ணெய் விட்டு கையில் ஒட்டாத பதம் வரும் மட்டும் இப்படி குழாச்சி போட்டு
ஆ
எண்ணெயில் சரியா இப்படி உருட்டி
சரி. ஆ புறங்க வாரம். இப்ப என்னென்றால் இதுல புது சாமான் கொண்டு வந்து வச்சிருக்கிறார் எங்க மெஜிக் செல்லையா. என்ன சாமான் இது?
இதுதான் சப்பாத்தி மேய்க்கிற என்று சொல்றது. இதுல தான் நாங்கள் இப்போ இதை தட்ட போறோம்.
இதுதான் இந்த புதிய பெயரிடப்படாத இந்த vadai செய்ய முறை.
vadai வந்து இதுக்கு புது பேர் ஒன்று வைக்கணும்.
ஓகே, அந்த vadai செய்து முடிய வேண்டும்.
இந்த பூல் பூலா உருட்டி வச்ச உருண்டை எடுத்து இப்படி வச்சு இப்படி வச்சு அவ்வளவுதான்.
ஓகே,
பாத்தீங்களா?
ஓடியாப்பா.
பாத்தீங்களா? பாருங்க, பாத்தீங்களா?
அதுல கொஞ்சம் அந்த அந்த வெந்த மாதிரியும் வருது.
இப்போ இந்த மாதிரி வரும் பாருங்க நீங்கள். இப்போ எல்லாத்துக்கும் சுகம் இதுலேயே இப்படி.
இது நீங்கள் செய்யறது பருத்துறை vadai மாதிரியும் இருக்குது. அதை கொப்பி அடிச்சு தானே செய்கிறீங்க.
அந்த பருத்துற வடையை ஈஸியா இப்படி என்னென்ன செய்கிறன்றதை tamil kilavan video.
ஆனா இது பருத்துறை vadai இல்லையா?
ம்.
என்ன பிரச்சனை இல்லைங்க? இது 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 மறந்து வரேன் நான்.
ஆ ஓ ஆ.
இதுல பெரிய பிரச்சனை இருக்கா? ஓகேயா? ஓகே, குரணைக்காதங்க. நான் ஆர்வ கோளாறுல தலப்பா கட்டா செய்து போட்டேன். எரிமாயிரம் ஓட்டுனா தானே தலப்பா வடிவா இருக்கே.
ம், இனிமே இருக்கட்டும். சூப்பரா இருக்கு. என்ன விதம் விதமா கட்டுற நீங்கள்.
அப்படியே
அன்றைக்கு பார்த்தா சிவப்பூல சூப்பரா என்ன விவேகானந்தர் கட்டுற மாதிரி கட்டி நீங்கள்.
இது கொதிச்சு விட்டுதோ?
ஆமாம். ஆ.
ஓ, உங்களுக்கு வாங்கி போடலாம் என்ன?
ம், அதை எடுத்துட்டு போ, அதை எடுத்துட்டு போடுங்க. அப்படி போடுங்க கடையில்.
கட்ட கண்டு போடுறோம்.
ம், பிரச்சனை இல்லை, போடுங்க. தாச்சி பெருசாக இருந்தால் இன்னும் கூட போடலாம்.
சரி, காணும் என்ன?
ம். கவனம் தெரியும். பார்த்தீங்களா?
இஞ்சாலை விடுங்க, இஞ்சாலை எடுங்க, இப்படி எடுங்க, இடத்துல எடுங்க.
ம்.
இது பருத்துற vadai vadai என்று பேரு கெடுக்குறீங்க நீங்கள் என்ன? இது பருத்துற vadai அல்ல, சரியோ?
ஆ. ம்.
அது பருத்துறையில செய்கிற vadai தான் பருத்துற vadai.
சரியா?
அப்ப இதுக்கு தட்டு வடைன்னு சொல்லிடுவேன்.
இதுக்கு நாங்கள் செய்ய போறோம். எங்க இருந்து கண்டுபிடிச்ச நாங்கள், இது ஆராய்ஞ்ச நாங்கள் சொன்னால், இந்த இடம் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் வந்து பொண்டி.
பொண்டி.
சரியோ?
பொண்டி.
பொண்டியில இருந்தா நாங்கள் ரெண்டு பேரும் கதைச்சு இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம்னு சொல்லி கனவு கண்டு இதாண்டு வேற அப்படிதான் ரெண்டு பேரும் ஆராய்ச்சினாங்க.
அப்படி செய்து ரெண்டு பேரும் தான்.
சரியா? அப்ப இதாண்டு இதை இறக்கட்டி
சோப்பு.
ஓ இது எடுக்கலாம் என்ன? இது பாருங்க, முதலாவது எங்கண்ட தயாரிப்பின்ற முதலாவது ரக்கமா
எண்ணெய்க்கு அதுக்கு பேப்பர்.
பேப்பர் கூடையில தான் அது கீழால வடியும் என்ன? இப்படி ஒரு மிஷின் நான் நினைக்கிற தமிழ் கடையில போய்க்க பார்த்தேன். சரி, வேண்டாம்னு நினைச்சேன். இப்ப வேண்டாம் விட்டா நல்லதா போச்சு. ஏனென்றால் உங்கள்கிட்ட இருந்தா என்ன, என்னோட இருந்தா என்ன?
இதுவும் வாடகைக்கு எடுத்தது கொடுக்கும்.
உனக்கு சும்மா
இந்த சிரிப்பு தானே.
எனக்கு தரணுன்றதுக்காண்டி சொல்றாரு சார். கதை என்ன? சரி சரி சரி.
இந்த சிரிப்பு தானே ஆளு.
பாருங்க, எனக்கு இறக்க போறோம் இதெல்லாம்.
பெரிய தாஜி என்றா சுகமா முடியும். பெரிய தாஜி என்றா பொரிச்செடுக்க சுகமா முடியும். ஒரு அள்ளி போடும்.
போடலாமே,
ஓ, அப்படியே போடும்.
அதே விதம் இருக்கலாம் நாங்களே. என்ன அதை மூட்டடி.
அது ஓ, அதுவும் மூட்டுலாம். இவரை வந்து அவிஞ்சிட்டான்னு நடக்கிறது தானே. இப்போ
நான் நினைக்கிறேன் இதுலயே கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிருந்தால் அவங்க ஒரு வேற இதுல வேலை பண்ணிக்கிறேன். என்ன இது
இது நீங்கள் யாரும் செய்து பார்த்து நீங்களே பாலும்.
கொஞ்சம் கூட போட்டாச்சு.
கூட பிரச்சனை இல்லை. இது இந்த சமையல் வந்து பொம்பளையில விரும்பி செய்யலாம், ஆம்பளையிலும் செய்யலாம். சுகம்.
அது சரி, இது எப்போ கொடுக்க வேணும் அந்த மிஷின்? நீங்கள்
மிஷின் வந்து உங்களோட வீடியோ முடிஞ்ச பிறகு மனத்தியால கணக்கை பார்த்துட்டு கொடுக்கணும்.
கொடுக்க வேணுமா?
இந்த இந்த
இப்ப நான் வேற ஒரு கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறேன் இந்த மிஷினை வச்சு கொண்டு. சரியோ? எனக்கு ஒரு 20 தருவீங்களே?
என்ன கண்டு சொல்லாம என்ன சேவை கண்டு
அது நான் சொல்ல மாட்டேன், அது ரகசியம் என்ன? வேற ஒரு கண்டுபிடிப்பு. அப்ப நீங்கள் வேலை செய்து தருவீர்கள் வந்து பார்த்தால் மிஷின்ல வேலை, மிஷின் தான் வேலை.
பருத்துற வடை செய்ய வேண்டாம், அது கஷ்டம். எவ்வளவு நேரம் செல்லும்.
இது மருத்துவ இல்லை. சரியோ?
பருத்துற வடை மாதிரி.
சாதாரண அந்த மாதிரியும் இல்லை என்ன அது புறங்க.
அப்ப உளுந்து வடையா?
அதான் பொண்டி vadai பேர் வச்சுட்டோம். பொண்டியில இருந்தா நாங்கள் இதை கற்பனை பண்ணி இதான் நாங்கள் செய்வோம்னு சொல்லி
பொண்டி ஆத்தங்கரையில.
ஆத்தங்கரையில இருந்து வச்சபடியாக இதுக்கு நாங்கள் பொண்டி vadai என்று வைப்போம். என்ன இந்த உங்களுக்கு யாருக்கும் இந்த பொண்டி vadai விருப்பம்னு சொன்னால் என்னோட தொடர்பு கொள்ளுங்க.
ம். கீழ.
ஆனா செய்து தர மாட்டேன், இந்த மாதிரி செய்யறான்னு காட்டி தருவேன். என்ன சரியோ?
ம். செய்தும் தரலாம்.
செய்து கொடுப்பீங்களா?
ம்.
சரி, ஓகே. அப்ப நீங்கள் இதை வச்சு ஒரு வியாபாரமே ஆரம்பிக்க போறீங்க.
ம்.
இது எடுக்கலாம் போல நடக்குது ஒரு
பார்த்து எடுங்க, சுவக்கட்டும். ம், சுவக்கட்டும். ம். ஆனா அந்த தலப்பாதான் விதம் விதமா கட்டுறீங்களே, ரெண்டு கட்டிட்டீங்களே தெரியாங்க.
இந்த தலைப்பாது பெரிய கதை இருக்கு. என்ன நெடுங்க சனம் சொல்றாரு, எங்கிட்ட அக்கா சொல்ற என்ன ஒரு ஹைஜீன் இல்லாம இருக்கிறீங்க, உங்களோட தாடி தரமயிறு எல்லாம் பார்க்க அசிங்கமா இருக்குன்னு கூட பேசி இருக்கிறேன்.
ஆ. ம். ஆ. ஆ.
வேறு பாசிகள்ல கூட பேசி இருக்கிறேன். சரியோ? ஆனபடியால இதே நான் ஒரு பக்குவமா செய்து இதை ஒன்று பண்றதுக்காக வேண்டிதான் இந்த இதை போடுறேன்.
ம்.
என்ன இதை இறக்குவோமா?
ம். ஆ. லண்டன்ல இருந்து அன்றைக்கு ஒரு சாம எங்கட ஒன்றோட அண்ணன் பேத்திக்கு சாமத்தி சடங்கு நடந்தது. லண்டன்ல இருந்து எங்கட சித்தப்பா அந்த வீட்டுக்காரர் வந்தவ வந்து இப்படி தமிழ் கிழவன்ல உங்களை பார்த்தேன் நான், என்ன பிடிச்சி கேட்டுச்சு.
ஆஹா, உங்களை பார்த்தவே ஆகும்.
பேப்பன் பார்த்துருக்கணும்.
சரி,
ம். செய்தும் பார்த்தவையாம் அந்த மாதிரி வந்துதான்.
சூப்பரா இருக்கு பாருங்க இந்த மிஷின். ஆனா ஒன்று பிரச்சனை என்னென்றால்
இது நான் எல்லாருக்கும் காட்டுறேன் இல்லை. இப்ப நீங்க வழியா காட்டி போட்டீங்களே, இப்ப இது எனக்கு ஓர்டர் வராது. மிஷினை தான் வாடகை கொடுக்க போறேன்.
ஓகே, நீங்கள் என்ன மாதிரி என்ன இது தன்னைக்கு கையில தட்டுற மாதிரி தட்டி போட்டு ரெண்டு கொண்டை தட்டி போட்டு சேர்ந்து என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
ம்.
ஆபம் சேர்ந்து இதுல காட்ட வேணும் தானே.
ம். முதல்ல மரத்திலேயும் செய்து வச்சுக்கிறாங்க இப்படி.
அன்பான உறவுகளே, கொஞ்சம் இதாண்டு இப்ப நாங்கள் நானும் செல்லையாவும் ஒரு புதிய கண்டுபிடிச்சு செய்து வச்சிருக்கிறோம். பாருங்க, இதை பாருங்க, நல்லா கிட்டப்படி எங்க என்ன என்ன இருக்கிறீங்க? பருத்துற vadai மாதிரி இருக்குன்னு சொல்றீங்க. இல்லை, இது பருத்துற vadai இல்லை. பாருங்க என்ன மாதிரி சொல்லி பாருங்க. இங்கே சூப்பர் ஜாமா அந்த மாதிரி நசி. இது சாப்பிட்றேன்னு சொன்னால் சோமா சாப்பிடுறது பருத்துற வடையை விட இது கொஞ்சம் வந்து பருத்துறக்காரருக்கு ஊகிக்கப்படாது. என்ன சரிங்க, நல்லா இருக்கு இந்த vadai. நான் அந்த அந்த அமைப்பில் இருந்தாலும் இதன் டேஸ்ட்டு செய்முறை எல்லாம் வித்தியாசமாக இருக்கிறபடியால இந்த வடைக்கு நாங்கள் வச்சிருக்கிற பெயர், நானும் சொல்லியாம வச்சிருக்கிற பெயர் பொண்டி vadai. இந்த பரிசில பொண்டி என்ற ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அதுல இருக்க பெரிய கிராமத்து நிறைய தமிழ் மக்கள் நிறைய பேர் இருக்கு. நேனே சின்ன பொண்டியில எலெக்ஷன் கேட்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. என்ன ஓட் போடுவீங்களானே?
நேஷனாலிட்டி இல்லை செல்லையா, நேஷனாலிட்டி இருந்தா கேட்கலாம் வேணே. ஆனபடியால இது பொண்டி vadai, நீங்களும் உங்களோட வீட்டில் செய்து பாருங்க, இந்த பொண்டி வடையை செய்து பாருங்கன்னு சொல்லிக்கொண்டு சரியே. அப்பா அப்ப சிலிப்பினா தலைமையர்களை ஓட்டுண்டு போகணும்னு சொல்லி நீங்கள் சொல்றதுன்னு கேட்குது. இவ்வளவு நேரமும் பொக்கேக்கில் அவிஞ்சு கொண்டு கிடந்தது. சரியே. அப்ப அவிஞ்சு கொண்டு இருந்தது. போட்டேன் என்ன எல்லாம் சாமி பக்தனா மாறிவிட்டீர்கள் என்று சொல்லி கேட்கறது எனக்கு கேட்கறது காவி இந்த இது இல்லை, இது தலப்பா கட்டுறதுக்காக வேண்டி நான் வச்சிருக்கிற இது. அப்ப என்ன எங்க சொல்லியா காணையில? அப்ப பாருங்க, நாங்கள் இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். சொன்னால் இந்த என்ன வந்து நிற்கிது இதுக்குள்ள?
இங்க பாருங்க,
இது சாப்பாடு இல்லை, இந்த இது இருக்கு சாப்பாடு தருவேன் நான். இது என்னப்பா அது? இந்த இப்படி சாப்பிடுது? இங்க பாருங்கோ, இது என்ன அநியாயம் அப்பா! இந்த செய்யற வேலைகளை பார்த்தால் இஞ்சி சும்மா எல்லாம் பிச்சு போட்டு இவ்வளத்த போட்டு இழுக்குதப்பா, இது என்ன இது?
அது அவங்க வந்துட்டு.
அப்ப வேற என்ன, நாங்கள் இனி தலப்பாகவே இல்லை. அனுபடியால இனி நாங்கள் அடுத்த இன்னொரு காணொலியை சந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு இந்த மெஜிக் சொல்லியா அந்த மெஜிக்கையும் பார்த்த நீங்கள் அப்படி ஒவ்வொரு காணொலியிலையும் வரும். வாங்க மெஜிக் இல்லையா, ஒவ்வொரு காணொலியிலையும் வரும். அடுத்த காணொலியில நாங்கள் நிறைய மெஜிக் செய்கிறோம். என்ன
எங்களை பிடித்திருந்தால் நீங்கள் எங்களுக்கு உங்களுடைய ஆதரவை அள்ளி வழங்குங்கள்.
வழங்குங்கள். இந்த காணொலியை ஓட வைங்க, நீங்கள் ஓட வைக்கிறீங்க எங்களுக்கு தெரியும்.
canada, Australia, ஜெர்மன், சுவிஸ் நாட்டில இருந்தெல்லாம் நல்ல வரவேற்புகள் கிடைச்சிருக்கு.
ஆமாம், அவருக்கு நிறைய தொடர்பு அங்கால எல்லாம் இருக்குதுங்க.
இப்ப srilanka வில இருந்து ஏற்பட்ட தொடர்பில் இருக்கு.
இதானுங்கண்ணே. ஆனபடியால உங்களுடைய நாங்கள் ஒரு காணொலி என்று விட போறோம் மெஜிக் தனியே, அதுக்கு என்ன மாதிரி என்று சொல்லி உங்களுடைய கருத்துக்களை கருத்து பட்டியல எழுதுங்க. மற்ற நாங்கள் சொன்ன விஷயங்களை மறந்து போகாதீங்க.
வெகு விரைவில்
ஓ அப்படி அங்கேயா? சரியப்பா, சந்திப்போம்.
சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.